பெரிய காரியங்கள் கூட சின்ன விஷயம் மாதிரி நமக்கு தேவையான உடனே பூர்ணமாக பலிக்கக்கூடிய முறையாக அன்னையுடைய சக்தி நம்மளுடைய ஜீவன் மூலம் செயல்பட்டால் நடக்குங்கிற ஒரு விஷயத்தை அன்னையின் அருள் சக்திங்கிற ஒரு கட்டுரையில் ஸ்ரீ கர்மயோகி அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனைங்க உடனேயும் பலிக்குது, தாமதமாகவும் பலிக்குது, சிலது முழுமையாக பலிக்குது, சில அரைகுறையாக பலிக்குது. இதெல்லாம் ஏன் நம்ம பார்க்கும்போது நம்மளோட எண்ணம் முனைப்பாக இருந்ததுன்னா அன்னை அந்த எண்ணத்தின் மூலமாக செயல்படுறாங்க. என் முதலாளி நல்லவர், எனக்குரியதை கொடுப்பாரு, நான் இந்த கம்பெனியில் மேனேஜர் போஸ்ட்டு அவங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க, ஆனால் இந்த மேனேஜர் ரிட்டையர் ஆனவுடனே உழைப்பால் அது எனக்கே கிடைக்கும், முதலாளி தருவார் நம்பினோன்னா அன்னை உழைப்பின் மூலமாகவும் நல்லெண்ணத்தின் மூலமாகவும் நிதானமாக செயல்படுறாங்க, அது உரிய காலத்தில் கிடைக்கும். ஆனால் இன்னொரு வகையில் என் கடன் அன்னையை நினைச்சு வேலை செய்கிறது மட்டும்தான், எனக்கு அன்னை வேணும், வேலை மூலமாக அன்னையை நான் நாட போகிறேன் அப்படின்னா அது சமர்ப்பணமான வேலையாகும். அப்போ சமர்ப்பணமான வேலையை நம்ம செய்தோன்னா முதலாளி நினைவுக்கு வர மாட்டார், ப்ரமோஷனும் நினைவு இருக்காது. சமர்ப்பணம் நமக்கு சரியாக செய்த அன்னைக்கு, பூர்த்தியான அன்னைக்கு முதலாளி கூப்பிட்டு உங்களை நான் டைரக்டராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்வார். நான் ஹெட் கிளார்க்காக இங்கே வேலை செய்கிறேன், மேனேஜர் போஸ்ட்டுங்கிறது இந்த கம்பெனியில் கிடைக்கிறது இல்லை, எனக்கா டைரக்டர் போஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படும் போது என்ன நடந்ததுன்ற எல்லாரும் கேட்கும்போது, எப்படி கிடைச்சதுன்னு கேட்கும்போது எனக்கு எதுவுமே தெரியாது, இதையெல்லாம் நான் நினச்சே பார்த்ததில்லை, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தேன், எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இதே மாதிரியான நிகழ்ச்சிகளை அறியாத பக்தர் இல்லைன்னு ஸ்ரீ கர்மயோகி அவர்கள் எழுதியிருக்காங்க. சக்தி நேரடியாக ஜீவன் மூலமாக செயல்பட்டால் இப்படி நடக்கும் அப்படிங்கும்போது, ஜீவன் மூலமாக செயல்படணுன்னா நம்ம உணர்ச்சி வசப்படுறோம், சிந்திக்கிறோம், ஏதாவது சொன்னோன்னா ரியாக்ட் ஆகிறோம், இல்லை நம்ம கடனேன்னு உழைக்கிறோம், இல்லை நம்ம ப்ரே பண்ணுறோம், தியானம் பண்ணுறோம். இதுவே நம்ம உணர்ச்சி மூலமாக உணர்ந்து அன்னை மூலமாக நம்ம செயல்பட்டோம்னா உடனே சின்ன சின்ன காரியங்கள் பூர்த்தியாகும். அப்போ உணர்ந்து நம்ம அன்னையை உணர்ந்து செயல்பட்டோம்னா, நம்மளோட அன்னையை ஃபீல் பண்ணோன்னா, அன்னையுடைய சக்தியை நம்ம உணர்வில் வாங்கினோன்னா சின்ன சின்ன காரியங்கள் பூர்த்தியாகும். இதுவே சிந்தனை மூலமாக செயல்பட்டோன்னா நிதானமாக முக்கியமான காரியங்கள் நடக்கும். எப்படின்னா, இப்போ என் முதலாளி நல்லவர், எனக்குரியதை செய்வார் அப்படின்லாம் நம்ம நம்புறது சிந்தனை மூலமாக செயல்படுறது. நம்மளோட உழைப்பை நம்பினாலோ அதெல்லாம் நிச்சயமாக நம்ம நிலைக்குரிய உரிமை தவறாது உரிய நேரத்தில் கிடைக்கும். இதுவே ஆன்மா மூலமாக செயல்பட்டோம்னா, சமர்ப்பணம் மூலமாக ஆன்மா மூலமாக செயல்பட்டோம்னா பெரிய காரியங்கள் அதே க்ஷணம் நமக்கு ஒரு முறை நடக்கும். இதுவே ஜீவன் மூலமாக செயல்பட்டோம்னா பெரிய காரியங்களும் நமக்கு சின்ன காரியங்களாக அது தோணி பலிக்கும். நமக்கு எது தேவையோ அது உடனடியாக அது நமக்கு பலிக்கும். அப்போ ஜீவன் மூலமாக செயல்படுறது அப்படிங்கும்போது ஜீவன் மூலமாக செயல்படுறதுனா என்னங்கிறது தான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. ஜீவன் மூலமாக செயல்படணும் அப்படின்னா பெரிய காரியங்கள் உடனே நிரந்தரமாக கூடி வரும் அப்படிங்கிற பலன்லாம் நமக்கு ஒரு ஈர்க்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் அன்னைய சக்தியை, அன்னையுடைய ஃபோர்ஸை ஜீவன் மூலமாக எப்படி செயல்படணும்னா அதுக்குள்ளது அடக்கம், உண்மை, அர்ப்பணம். இந்த மூன்று விஷயத்தையும் நம்முடைய அன்றாட காரியங்களில் இயல்பாக வெளிப்படுத்தணுன்னா அப்போது அன்னையுடைய சக்தியை ஜீவன் மூலமாக செயல்பட அனுமதிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி நம்ம ஒரு வேலையை செய்யும் பொழுது நம்ம பெரிய பெரிய காரியங்களும் சர்வசாதாரணமாக நமக்கு விஷயங்களை அது நடக்கும். நம்மளை விளக்கிட்டு நாம் வழக்கமாக சொல்கிற வார்த்தைகளை சத்திய வாக்காக மாற்றி சுயநலம் இல்லாமல் செயல்பட்டோன்னா அன்னையுடைய சக்தி அபரிமிதமாக செயல்பட்டு உடனே அனைத்தையும் நமக்கு பூர்த்தி செய்யக்கூடிய விலையில் அது இருக்கும். நமக்கு வாழ்க்கையில் ஒரு பொழுது புலர்ந்தா மாதிரி நமக்கு ஒரு விஷயம் நடக்கும். வாழ்க்கையில் ஒரு விடியல் வந்த மாதிரி இருக்கும்.